நானும் நிரஞ்சனாவும் நாமக்கல் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் நூற்றி எழுபத்தி மூணு வேட்பாளர்களுக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. ஒரு ஓட்டு கூட விழுகலன்னு சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக வந்து கலெக்டர் வந்து விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரி வந்து கலெக்டர் தான். நூறு சதவீதம் வந்து இவிஎம் மிஷின் நம்பகத்தன்மையானது, அதனால் நீங்கள் எல்லாருமே ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து மக்கள்கிட்ட இருந்து எல்லார்கிட்டையுமே வந்து விழிப்புணர்வு பிரச்சாரம் ஏற்படுத்துகிறாங்க. இவிஎம்மை வந்து இங்கே தான் வந்து மிஷினை வந்து பாதுகாக்கிறாங்க. இவங்க தான் வந்து இவிஎம் மிஷினை வந்து தேர்தல் அதிகாரிங்கிற முறையில் எல்லாருக்கும் வந்து சப்ளை பண்ணுறாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஏன்னா இவிஎம் மிஷினில் நம்பகத்தன்மை கிடையாது. எப்படி இத்தனை வேட்பாளர்களுக்கு ஒரு ஓட்டு கூட விழுகாமல் இருக்கும், ஓட்டு வந்து திருடப்படுது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறோம். நாமக்கல் மாவட்டத்தில் வந்து ஆறு வேட்பாளர்களுக்கு வந்து ஜீரோ ஓட்டு வந்து பதிவாயிருக்கு.
ராசிபுரம் நகராட்சி வார்டு எண் ஆறு, வேட்பாளர் பெயர் சசிகலா, சுயேட்சை வேட்பாளர். எருமைப்பட்டி பேரூராட்சி வார்டு எண் பத்து, ராமகிருஷ்ணன், CPIM வேட்பாளர். எருமைப்பட்டி பேரூராட்சி வார்டு எண் பதினொன்று, மகாலட்சுமி, சுயேட்சை வேட்பாளர். காளப்பநாயக்கன்பட்டி பேரூராட்சி வார்டு எண் பதினாலு, பிரகாஷ், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். வெங்கரை பேரூராட்சி வார்டு எண் பதினாலு, சுரேஷ், சுயேட்சை வேட்பாளர். வெண்ணந்தூர் பேரூராட்சி வார்டு எண் பத்து, கலைவாணன், சுயேட்சை வேட்பாளர்.
இது மாதிரி வந்து கட்சிகளை சேர்ந்தவங்களுக்கும் வந்து ஜீரோ ஓட்டு வந்து பதிவாகுது. முக்கியமாக வந்து நாமக்கல் மாவட்டத்தில் எருமைப்பட்டி பேரூராட்சியில் வந்து ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற சிபிஎம் வேட்பாளருக்கு வந்து ஜீரோ ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. இதை தான் வந்து டெல்லியில் வந்து சிபிஎம் ஆஃபீஸ்க்கு நேரடியாக போய் C C member, central committee member Arun தோழர் வந்து நேரடியாக சந்திச்சு இவிஎம் மிஷின் மேலே நம்பகத்தன்மை கிடையாது, நீங்கள் வந்து சிபிஎம் வந்து இதுக்கு எதிராக தீவிரமான போராட்டங்களை முன்னெடுக்கணும்னு சொல்லிட்டு தேசிய அளவில் இருக்கக்கூடிய சிபிஎம் ஆஃபீஸ்க்கு வந்து நேரடியாக போய் டெல்லியில் வந்து நேரடியாக போய் மீட் பண்ணோம். அவர்கிட்ட வந்து பேசணும். அவருமே வந்து எங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே தவிர பொலிட் பீரோவில் வந்து நாங்கள் வந்து முடிவெடுக்கிறோம், இது சம்மந்தமாக போராட்டத்துக்கு வந்து நாங்கள் வந்து முடிவெடுத்து நாங்கள் வந்து போராடுறோம்னு சொல்லி சொல்கிறாங்க, வாயில சொல்கிறாங்க, ஆனால் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி தான் மாநில அளவில் வந்து இங்கே வந்து பாலகிருஷ்ணன் தோழரை வந்து நேரடியாக போய் வந்து சந்திச்சோம். தமிழ்நாட்டில் வந்து சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணனை வந்து நேரடியாக வந்து சந்திச்சோம். அதே மாதிரி சு வெங்கடேசன் எம்பி, மதுரை பாராளுமன்ற தொகுதியோட எம்பியா இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் தோழரும் வந்து அங்கே இருந்தாங்க, அவங்களையும் வந்து சந்திச்சோம். இது சம்மந்தமாக வந்து போராடுங்கன்னு சொல்லி வலியுறுத்தணும். அப்போ சு வெங்கடேசன் தோழர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொலிட் பீரோவில் வந்து முடிவெடுத்தா நான் வந்து கண்டிப்பாக வந்து சம்மந்தமாக பார்லிமெண்ட்டில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பேசாமல் இருக்கிறனால தான், நீங்கள் வந்து நீங்கள் சிபிஎம் மாதிரியான கட்சிகள் கூட வந்து பேசாமல் இருக்கிறனால தான் ஜீரோ ஓட்டு பதிவாகுது. ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து இப்போ எருமைப்பட்டி பேரூராட்சியில வந்து ஒரு ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்களா? போய் ஓட்டு போடுறதுக்கு வந்து சிபிஎம் வேட்பாளருக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக இது மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து நடந்திருக்கு. இதே மாதிரி தான் இப்போ திரிபுராவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, கம்யூனிஸ்டோட ஓட்டை ஃபுல்லாக வந்து பிஜேபி வந்து திருடிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. கேரளாவில் வந்து எம்பி சீட் வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஎம் வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, ஆனால் வந்து பிஜேபி வந்து ஒரு சீட்டு ஜெயிக்கிறான். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இவிஎம் மிஷின்ல முழுக்க முழுக்க ஃப்ராடுத்தனம் நடக்குது. இப்போ சிபிஎம் மாதிரியான கட்சி வந்து இதுக்கு எதிராக தீவிரமாக வந்து போராடினா, ஒரு கட்சி வந்து போராடினா கூட கண்டிப்பாக இன்னைக்கு வந்து மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்திருக்க முடியாது. வந்து இவிஎம்க்கு எதிராக போராடல அப்படின்னா திரும்பவும் கண்டிப்பாக வந்து பிஜேபி ஆட்சி தான் சொல்லிட்டு அவ்வளோ தூரம் வார்னிங் கொடுக்குறோம். நேரடியாக வந்து சொல்கிறோம், டெல்லிலையும் வந்து நேரடியாக வந்து சொல்கிறோம், தமிழ்நாட்டிலையும் வந்து நேரடியாக வந்து சொல்கிறோம். எதுவுமே வந்து நீங்கள் வந்து கண்டுக்க மாட்டீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் எல்லா கட்சிகளும் இதே தான். காங்கிரஸ் ஆஃபீஸ்க்கு போனோம், சிபிஐ ஆஃபீஸ்க்கு போனோம், ஆம் ஆத்மி கட்சி ஆஃபீஸ்க்கு போனோம், எஸ்டிபி ஆஃபீஸ்க்கு போனோம், எல்லா கட்சிகளோட ஆஃபீஸ்க்கும் போய் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளை சந்திச்சு என்னதான் வந்து கோரிக்கை வச்சாலும் வார்னிங் கொடுத்தாலும் எதுவுமே போராட மாட்டீங்க அப்படின்னா நீங்க எல்லாருமே வந்து அவங்களோட திருட்டுத்தனத்துக்கு உடந்தையா இருக்கீங்க. இன்னைக்கு மோடி வந்து பிஜேபி வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணி இன்னைக்கு வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துருக்கா அப்படின்னா காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த கட்சிகளோட தோல்வி. நீங்க வந்து மக்களுக்காக வந்து போராடாம அவன் பிஜேபியோட கூட்டுக்கலவாணித்தனம் பண்ணிட்டு இருக்கறனால தான் இன்னைக்கு வந்து இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. ஆனா நாங்க விட மாட்டோம். எங்களோட ஓட்டுரிமை நாங்க விட்டு கொடுக்க முடியாது. அடுத்த தலைமுறை வந்து வாழணும் அப்படின்னா நாங்க வந்து எங்களுக்கான உரிமைக்காக நாங்க வந்து போராடி தான் ஆகணும். அதுக்கான முயற்சியில நாங்க வந்து தொடர்ச்சியா வந்து ஈடுபடுவோம். அதுக்கான கள போராட்டங்களை தீவிரப்படுத்துவோம். கண்டிப்பா இந்திய மக்கள் எல்லாத்தையும் இந்த பாயிண்ட்ல ஒருங்கிணைப்போம். இவிஎம் ஃப்ராடுத்தனம் பண்ணி வந்திருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி விட்டு போகணும். வாக்கு சீட்டு முறையில் நியாயமா வந்து தேர்தல் நடந்து மக்களுக்கான ஆட்சி உருவாகணுங்கிறத வலியுறுத்தி இந்த ஒரு சிங்கிள் பாயிண்ட்ல ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் நாங்கள் ஒருங்கிணைக்கிறோமா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நீங்க கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து வந்து மக்களை ஏமாத்தினாலும் கண்டிப்பா வந்து அடுத்த தலைமுறை வந்து விட மாட்டோம். கண்டிப்பா மக்களை வந்து இந்த பாயிண்ட்ல இளைஞர்களை வந்து ஒருங்கிணைப்போம், மக்களை ஒருங்கிணைப்போம். கண்டிப்பா இந்தியாவில வந்து புரட்சியை வந்து உருவாக்கும்.